ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு தான் நினைக்கிறோம்.
கரெக்டாக தண்ணி எடுங்க.
இவர் இருமுறதுனால கொரோனா நினைக்காதீங்க, பொறையேறிச்சுன்னு நினைக்கிறேன்.
பொறையிருச்சு, கொரோனாலாம் இல்லை.
இந்தாங்க,
நம்மளுக்கெல்லாம் கொரோனா வருமா?
பேசவே ஆரம்பிக்கல உங்களுக்கு அதுக்குள்ளே என்ன தண்ணி? ஒன்றும் தண்ணியெல்லாம் குடிக்காதீங்க, குடிக்காதீங்க, தண்ணி குடிக்காதீங்க, மூடுங்க.
தண்ணி
நான் சொன்னதுக்கப்புறம் தண்ணி குடிங்க.
கத்துவையா பழி வாங்குற பத்தியா?
வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பழி வாங்குறீங்க பத்தியா?
பேச போகிறது ஃபுல்லாக நான், பெர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக அவரு.
சரி பேசுங்க. இன்னைக்கு என்ன டாபிக்?
நான் வந்து இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா, இதோ என் கையில் இருக்குது இந்த வாட்டர் பாட்டிலை பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்கு.
ஓ, வாட்டர் பாட்டிலா?
இந்த வாட்டர் bottle என்னடா இருக்குது, சாதா தண்ணி தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆ
இதை பற்றி உண்மையாக சொன்னால் நீங்கள் வந்து இந்த தண்ணியை வாங்கி குடிக்கிறதும் குடிக்காததும் உங்களோட இஷ்டம்.
ம் வியூவர்ஸ்,
சரி, ஓகே, பேசிடலாம்.
ஏன்னா இப்போ வாட்டர் bottle பற்றிலாம் பார்க்க போகிறோம்.
ம்
அந்த தண்ணியை குடிக்கலாமா வேணாமான்னு. அதுக்கு நீங்கள் அதிகமாக இந்த வாட்டர் bottle தண்ணி யூஸ் குடிக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம்
அப்போ தான் அதோட பின்விளைவு என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
அவர் முக்கியமான பாயிண்டை வந்து மறந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe and share and comment.
எங்கள் ரெண்டு பேர்த்த ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.
சரி வியூவர்ஸ், நீங்கள் டென்ஷன் ஆகாமல் வீடியோக்குள்ளே நம்ம டாபிக்குள்ளார போயிடலாம்.
சரி சரி சரி, cool down cool down viewers.
Cool down.
ஏய் சொல்கிறான்.
சரி, ஓகே, வீடியோக்குள்ளார போயிடலாம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு நாளைக்கு 26,000 டன் பிளாஸ்டிக் வந்து பொருட்கள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. உங்களால் இதை நம்ப முடியுதா?
26,000 டன் பிளாஸ்டிக் பொருள்.
பா, வேறு லெவலு.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா 10 டன் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு ரீசைக்கிள் ஆகி கொண்டு வந்து ரிட்டன் அதை ரீசைக்கிள் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க.
ம் ஓகே ஓகே. ஆ
மீதி எல்லாம் என்ன ஆகுது?
தெரியலையே.
மீதி எல்லாம் வந்து குப்பையாக மாறிடுது. அதாவது தெரு ஓரங்கள்லையோ ரோட்டு ஓரங்கள்லையோ இல்லை நிலத்துலையோ நீர்லேயோ எங்கெங்கேயோ மிக்ஸ் பண்ணிடுறோம்.
ம்
10,000 டன் மட்டும்தான் ரீசைக்கிள் ஆகுது.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் bottle பார்த்தீங்கன்னா 50% இந்த வாட்டர் பாட்டிலே வந்து கவர் பண்ணுது. பார்த்துங்க.
அடேங்க அப்பா,
ஆமாம், நீங்கள் உங்களால் நம்ப முடியுதா? ஒரு மனுஷன் ஆயுட்காலம் முழுவதும் 20 கிலோ பிளாஸ்டிக், மைக்ரோ பிளாஸ்டிக் வந்து உட்கொள்கிறான் அப்படின்னு உங்களால் நம்ப முடியுதா?
முடியலையே.
தாம்சன் ரைடர்ஸ் அசோசியேஷன், அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனுஷன் வாழ்நாள் முழுவதும் 20 கிலோ பிளாஸ்டிக், அதாவது மைக்ரோ பிளாஸ்டிக்கை உட்கொள்கிறான்.
அப்படியா?
ஆமாம், இதில் பாருங்க, இதில் என்னடா இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து இப்போ தண்ணீரில் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் இருக்கும். அது வந்து அதில் வந்து சூரிய ஒளி, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பியூராக வந்து தண்ணி கொடுக்க மாட்டாங்க.
ம்
அதாவது ஸ்டோர் பண்ணி அது ஒரு கடைக்கு வந்து, அது ஒரு வண்டியில் வந்து அது வந்து கடைக்கு வந்து அங்கே எத்தனை நாள் ஸ்டோர் ஆகிருக்குன்னு தெரில.
அது எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணியோ எத்தனை நாள் கழிச்சு வரும். ஆமாம் ஆமாம்,
அது எப்படி சூரிய ஒளி படாமலாம் கொண்டு வந்து வச்சுருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
சூரிய ஒளி படுறதுனால என்ன ஆகுதுன்னா, டயாக்சின் அப்படின்ற வந்து ஒரு கெமிக்கல் வந்து அதில்
பிளாஸ்டிக் பொருளில்.
வெடிக்குது.
ஆ
தண்ணீரில் அந்த மினரல்ஸ் அதில் கலப்பாங்கல்ல, பிளாஸ்டிக்கில் இல்லை, மினரல்ஸ்லேருந்து வெடிக்குது.
ம்
அது பார்த்திங்கன்னா நமக்கு மார்பக புற்றுநோய் வந்து லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோய் வந்து வர்றது அதுதான் மெயின் ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஓகே, மெயின் ரீசன்.
அந்த வந்து அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கால் மார்பக புற்றுநோய் வருது.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிளாஸ்டிக் பாட்டிலில் நிறைய கெமிக்கல் கலக்கிறாங்க.
ம் ம்
அதில் ஒரு கெமிக்கல் பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் பினைல் ஏ.
ம்
பினைல் ஏ, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்.
பிபிஏ.
சரி ஓகே, விளக்கமா வியூவர்ஸ் டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ.
நான் வந்து அவர் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறீங்க, ஷார்ட் ஃபார்மா? சரி ஓகே, ரெண்டும் ஒன்று தான்.
ஆ சரி.
ஈஸ்ட்ரோஜன் இது ரெண்டும் மிக்சட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரசாயன பொருள். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரில் கலக்கப்படுறதில்ல, அதாவது அந்த வாட்டர் bottle தயாரிக்கிறதுக்கு அந்த பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல்.
ம்.
இந்த கெமிக்கலால் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாகிறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா விரைவில் பருவமடைதல்.
ம். ம். இவ்வளோ இருக்கா காத்தவராயா?
நீங்கள் எது சொன்னாலும் நம்ப மாட்டீங்க.
சின்ன இந்த வாட்டர் bottle இவ்வளோ கெட்டது இருக்கா? இது தெரியாம நம்ம எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கோம்.
சின்ன வாட்டர் bottle, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. பார்த்தீங்கன்னா சுகர் அண்டு வெயிட் கெயின், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா விரைவில் பருவமடைதல். இது நாலு இருக்குது. அதாவது எந்த இது வந்து இது ஒரே ஒரு கெமிக்கல் தான், பினைல் ஏ அண்டு ஈஸ்ட்ரோஜன், இந்த ரெண்டு ரசாயன பொருள், அதாவது அந்த ரெண்டு கெமிக்கலால் பிளாஸ்டிக் பாட்டிலில் தயாரிக்கிறதுனால வர்றது.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டர் நம்ம டக்குன்னு குடிக்கிறோம், அது வந்து எங்கே போனாலும் டக்குன்னு உடனே கிடைக்கிறது வந்து ஒரு வாட்டர் bottle. தண்ணி வேணும்னா டக்குன்னு கடையில் போய் வாங்கி குடிச்சிடுறோம்.
ஆமா.
இது பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைக்குது. நம்ம குடிக்கிறோம், தாகம் மட்டும்தான் தீரும், தண்ணி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அப்போ நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி அதிகமாக இருந்தாலும் இதை குடிச்சா கம்மியாகுது.
இது ஆமாம், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அதாவது அந்த எதிர்ப்பு சக்தியை கம்மியாக்கிடும்.
கம்மியாகிடுது.
ஆமாம், அதனால் நம்ம பெரியவர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாங்க அப்போலாம்.
ஆமாம், எங்கள் தாத்தா அந்த காலத்தில் இப்போ கூட சொல்லுவார், பானை தண்ணி குட்றா, சில்வர் பாத்திரத்தில் சொம்புல தண்ணி ஊற்றி குட்றாம்பாரு.
நம்ம இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா
இது தெரியாமல் நான் எங்கள் சென்னைக்கு.
நம்ம தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த
ம். பித்தளை எங்கள் வீட்லலாம் இவ்வளோ பேர் பித்தளை பாத்திரம்லாம் இன்னும் எங்கள் வீட்டில்.
பித்தளை குடம், பித்தளை இது அது இதுன்னு நிறையா செம்பு அதெல்லாம் தாத்தா வச்சுருப்பார், நானும் பார்த்துருக்கேன்.
ஆமாம், இன்னும் எங்கள் வீட்டில் இருக்குது.
நம்மளாம் பார்த்தீங்கன்னா முதல்ல இது யூஸ் பண்ணிகிட்ருந்தோம், அதாவது அலுமினியம் பாத்திரத்தில் யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ ஸ்டைலாக வந்து பாலிஷாக இருக்குன்னு சில்வரில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சில்வரு ஆமாம்,
அது கூட பிரச்சனை இல்லை கத்துரையா, plastic பொருள் தான் இப்போது பிரச்சனையே.
அது வந்து ஒரே ஒரு கெமிக்கல் சொல்லிட்டேன், பினைல் ஏ அண்டு ஈஸ்ட்ரோஜன், அந்த ஃபஸ்ட் கெமிக்கல் சொல்லிட்டேன். ரெண்டாவது கெமிக்கல் பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா பித்தலேட்ஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் தயாரிக்கிற அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த கெமிக்கல்.
ம்.
இந்த கெமிக்கலால் என்ன வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்ன இன்றைக்கி ரொம்ப டர் வாங்குது, அதால் என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் ப்ராப்ளம் வரும், கல்லீரல் புற்றுநோய் வருது, ஆண்மை குறை வருது.
<laughs> ஹார்மோன் ப்ராப்ளம் வரும், கல்லீரல் புற்றுநோய்.
இது மூணு சொல்லியிருக்கிறாங்க. நியூயார்க் ஸ்டேட் யூனிவர்சிட்டி என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒரு வாட்டர் bottle, இந்த வாட்டர் பாட்டிலில் 93% மைக்ரோ plastic இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
93%.
ஆமாம், 93% மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குது.
ரொம்ப கஷ்டம் காத்துவராயா.
இதை உங்களால் நம்ப முடியாது. பட் ஆனால் சொல்கிறாங்க நியூயார்க் அதாவது ஆமாம், நியூயார்க் ஸ்டேட் யூனிவர்சிட்டி அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
முடியலையே, நம்ப முடியலையே.
நம்ப முடியலையா? இதாங்க உண்மை.
ஐயோ.
அது
அப்புறம் இதுவும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. அது குடிக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை வருது. உங்களால் நம்ப முடியுதா?
ம். முடியல.
நீங்கள் சாதாரணமாக ஒரு கடைக்கு போகிறீங்க, டக்குன்னு வாட்டர் bottle வாங்குறீங்க. இப்போ கூட இரும்புச்சுன்னா டக்குன்னு எடுத்து குடிக்கிறீங்க.
அது இனிமேல் வாட்டர் பாட்டிலாம் குடிக்க மாட்டேன் காத்துராயா. வீட்டில் ஒரு சில்வர் அது.
மைக்ரோ பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா 5 மில்லி மீட்டருக்கும் அதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்குமா அப்படின்ற ஒரு ஆய்வு சொல்லுது.
ம். பாக்டீரியா.
ஆமாம்,
ஆனால் இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போது ஒரு வாட்டர் bottle திறந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை தூக்கி போட்டுடணும்.
தூக்கி போட்டு ஏங்க அது ஒன்ஸும் யூஸ் பண்ணக்கூடாது, அது ஒன்ஸ் டைமே யூஸ் பண்ணக்கூடாது.
அது திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது.
பட் ஆனால் அதையே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
திரும்ப யூஸ் பண்ணால் இன்னும் அதோட நுண்ணுயிரி அந்த பாக்டீரியா நிறையா ஃபார்ம் ஆகி நம்ம
பிளாஸ்டிக்குங்கிறது அதில் தண்ணி மட்டும்தான் மிக்ஸ் ஆகுது, தண்ணியோட டக்குன்னு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அதில் இருக்கிற அந்த சூரிய ஒளி மூலியமாகவும் இல்லை சுற்றுப்புறல் அந்த அதாவது அந்த அது பேர் என்ன, கிளைமேட், அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பாக்டீரியா. ம். பாக்டீரியா வந்து நிறைய.
அதுலேருந்து கெமிக்கல் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இருக்குது.
அதனால் இப்போது என்னன்னா, ஒன்ஸ் bottle ஓப்பன் சீலை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாள் இல்லை 2 டேஸ்க்குள்ளே அந்த bottle தனியாக காலி பண்ணிவிடுங்க.
அவங்க ஏற்கனவே அவங்க லோட் பண்ணி அவங்க 5 நாளோ 6 நாள் தண்ணியாக தான் நமக்கு கொண்டு வந்து ஒரு கடையில் கொடுக்குறாங்க.
அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க. அதனால் உடனே சீலை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரம் காலி, ஒன் டேஸ் இல்லை 2 டேஸ்க்குள்ளே காலி பண்ணுறங்க. அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. அடுத்தது bottle வாங்கினீங்கன்னா அதில் எக்ஸ்பிரி டேட் பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு bottle வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
நான் திரும்பவும் சொல்லிட்டேன்.
மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிக்கங்க. வீட்டிலேருந்து ஒரு சில்வர் பாட்டிலோ இல்லை என்ன பித்தளையா?
அதாவது ஃப்ளாஸ்க் இப்போ அழகழகாக ஃப்ளாஸ்க் வந்துச்சுங்க.
இல்லை
நீங்கள் வாட்டர் bottle கையில் தூக்கிட்டு அலையிறத.
சில்வர்லேயும் இருக்குது, பித்தளையிலையும் இருக்குது. அழகாக அதில் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு கரெக்டானே?
ஆமாம், நீங்கள் இப்போ வாட்டர் bottle எடுத்து போனீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு டீசெண்டாக இருக்காது.
அதானே சேஃப்டி நம்மளுக்கு.
இப்போ ஃப்ளாஸ்க் கையில் வச்சிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகழகாக ஃப்ளாஸ்க் வந்துச்சு.
டிசைன் செம்மையாக இருக்குது டிசைனு.
செம்பில் வந்திருக்கு, அலுமினியத்தில் வந்திருக்கு, பித்தளையில் வந்திருக்கு, வேறு சில்வரா எல்லாத்துலேயும் வந்திருக்கு. செம்ம டிசைன்லலாம் இருக்குது. நீங்கள் அழகாக ஃப்ளாஸ்க் வாங்கி யூஸ் பண்ணுறது.
ஊருக்கு போகல யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பாட்டில் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
இப்போ வீட்டில் கிச்சனில் பார்த்தீங்கன்னாலும் அதை வந்து தவிர்க்க முடியாது தான். பட் ஆனால் நமக்கு வந்து அந்த மரபணு, அந்த ஜீன், அந்த ப்ராப்ளத்தில் தான் மார்பக புற்றுநோய் இதெல்லாம் வருது, அதெல்லாம் வருது, அதெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருள்லேயும் ஒரு ஒரு நோய் இருக்குது.
கெமிக்கல் இருக்குது.
ஆமாம், அதனால் சொல்கிறேன், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறத கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
ஓகே, வீட்டில் எதுவும் யூஸ் பண்ணாமல்
அதாவது சமையக்கட்டில் பார்த்தீங்கன்னா அழகழகாக டப்பா, பூ போட்ட டப்பா, அது இதுன்னு டிசைன் டிசைனாக வச்சுருக்கிறீங்க. அதெல்லாம் வெறும் டப்பா, நம்ம அதில் யூஸ் பண்ணுறோம், அதில் ஒன்றுமே இல்லை, பொருளை கொட்டி வச்சு டக்குன்னு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதில் இருக்கிற அதாவது அந்த plastic, மைக்ரோ பிளாஸ்டிக் உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணுக்கு கண்டிப்பாக தெரியாது.
ஒரு ஒரு பாக்டீரியா.
இதிலே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தண்ணியில் பார்த்தீங்கன்னா தெரியாது. அதாவது 93% மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குன்ட்டு நியூயார்க் யூனிவர்சிட்டி அது சொல்கிறாங்க.
அதனால் ஓகே, அவங்க தான் சொல்கிறாங்க. அதனால் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறத குறைங்க. பட் குறைக்க முடியாது தான். பட் கிச்சன்
மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணக்குள்ளே வாட்டர் bottle யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஓன் ஃப்ளாக்ஸ் யூஸ் பண்ணி அந்த சில்வரோ பித்தளையோ ஏதாவது யூஸ் பண்ணிங்க.
ஃப்ளாஸ்க் அதுக்குன்னு தண்ணியை குடத்துல கொண்டு போக முடியும்.
வீட்லேயும் சரி சில்வர் பாத்திரம் இல்லை பித்தளை பாத்திரம் தண்ணியை ஊற்றி வச்சு அதில் குடிங்க, சரிங்களா?
நல்லா கையசைக்கிறீங்க சார், கையெல்லாம் நல்லா காட்டுறீங்க.
நாளைக்கு வேறு கிறிஸ்மஸ் வேறு.
நாளைக்கு கிறிஸ்மஸா?
ஆமாங்க, நம்ம சேனல் வியூஸ்,
ஓகே, நம்ம சேனல் சார்பாக இப்போ வந்து நன்றிகள் தெரிவிக்க போகிறோம், அதானே?
ஆமாம், நம்ம வியூஸ்க்கு வந்து merry happy Christmas views to all சொல்லுங்கள்.
ஆ ஓகே. ஆமாம், இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சிறப்பாக கொண்டாடுங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்வில் இனிய வளம் பெற என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
Okay, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank to viewers. Comment பண்ணுங்கள்.
முக்கியமான விஷயம், பிளாஸ்டிக் பொருளை
தவிர்த்து இந்த கிறிஸ்மஸை சிறப்பாக கொண்டாடுங்க.
கொண்டாடுவோம். நம்ம உடம்ப.
நம்ம தான் பார்த்துக்கணும்.
Okay, thanks to all viewers.
Okay, thank to viewers. ஆ சரி, ஓகே. நீங்கள் எது கேட்டிங்களே, தண்ணி கேட்டிங்களே, என்னங்க?
ஐயோ வேணாம் காத்தவராயா, நீங்கள் இதை பார்த்ததே போதும், தண்ணியே வேணாம். நான் வீட்டில் போயிட்டு சொம்புல குடிச்சிக்கிறேன்.